தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்னடா ஃப்ரிட்ஜுன்னு பார்க்குறீங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு மதுரையில். ஒரு ரெண்டு லேடி இறந்துட்டாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு. இது அங்கே மட்டும் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாகவே வந்து எல்லா இடங்கள்லையுமே இந்த ஃப்ரிட்ஜு இஷ்யூ நடந்துட்டு தான் இருக்குது. என்னென்னா நம்ம ஆசைப்பட்டு பொருள் வாங்குற அளவுக்கு அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது சரியில்லை. ஒரு வாஷிங் மிஷினோ அல்லது ஒரு ஃப்ரிட்ஜோ இதெல்லாம் வாங்கினீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை ஜஸ்ட் ஒரு ஐநூறு ரூபாய் இல்லை இல்லை அங்கே இடங்கள் பொறுத்து கம்மியாக இருக்கும் கொடுத்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் டெக்னீஷியன் வந்து ஜஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி இருக்குது, என்ன ஏது, டியூப் டேமேஜ் இருக்கா, கேபிள் டேமேஜ் இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க ஒவ்வொன்றா வந்து செக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஒரு கிளைம் வைப்பாங்க. நம்ம என்னென்னா யானை வாங்க ஆசைப்படுவோம், பட் அதுக்காண்டி அந்த கோல் சொல்லுவாங்களே அதை வாங்குறதுக்கு யோசிப்போம். அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறதுனால இந்த மாதிரி விபத்துகள்லாம் வந்து நடக்குது. ஸோ இதில் எப்படி நம்ம அவேர்னஸாக இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக வந்து வீடியோ பண்ணியிருக்கேன். என்னென்னா லோடு வந்து நீங்கள் வந்து ஓவராக அது பாருங்களேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து குக்கரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பெரிய பெரிய பொருள் இதெல்லாம் வைக்கிறத அவாய்ட் பண்ணிங்க. கொஞ்சமாக வைக்கிறதுங்க, போட்டு நெருக்கி வைக்காதீங்க. ஏன் இது மாதிரி நெருக்கி வைக்காத என்ன பிரச்சனைனா, அந்த கூலிங் என்ன பண்ணுறது, கம்ப்ரஸர் கண்டினியூஸாக ஓடிட்டே இருக்கும், புரியுதுங்களா? அதனால் வந்து கொஞ்சம் லோடை கரெக்ட் பண்ணிட்டு வச்சுட்டு நீங்கள் அது மாதிரி பண்ணு. இங்கே உள்ள செட்டிங்ஸ் பட்டன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் அது மாதிரி பண்ணலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜ் கண்டினியூஸாக ஓடும். கம்ப்ரஸோட பிரின்சிபல் என்னன்னு கேட்டிங்கன்னா கூலிங்காகவும் அடுத்து கட் ஆஃப் ஆகும், அடுத்தது ஓடணும். அதுதான் அதோட பிரின்சிபல். இப்போ எக்ஸாம்பிள் பேக் சைடு பாருங்கள், பேக் சைடில் இது கம்ப்ரஸர், ஓகேங்களா? கம்ப்ரஸர் பேக் சைடில் கேபிள்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கேபிள்லாம் என்ன ஆகும்னா சில டைம் இந்த எலி கடிச்சிடும். இப்போ நீங்கள் எக்ஸாம் ஊருக்கு போயிருப்பீங்க, ஒரு ரெண்டு நாள் அப்போ ஆஃப் பண்ணிட்டு போயிடுங்க ஃப்ரிட்ஜை. ஸோ அந்த டைம் என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா எலி கடிச்சிட்டு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் திடீர்னு வந்து ஆன் பண்ணுவீங்க, அப்போ ஒன்றும் ஆகாது, ரன் ஆகிட்டே இருக்கும். அது என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு பாடியில் டச் ஆகுறது இது மாதிரி ஒரு சில டைமில் வந்து ஃபயர் வந்துடும். இல்லை நீங்கள் யாராவது கை வைக்கும்போது ஷாக் வருது, இந்த மாதிரி ஒரு ரீசன் இருக்கும். இது இந்த கம்ப்ரஸர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய விஷயம். கம்ப்ரஸர் எப்படின்னா ஒரு ஆஃப் அன் அவர் ஓடும், அடுத்து கட் ஆஃப் தான் கூலிங் அந்த டெம்பரேச்சர் வரும்போது ஓடிட்டு அப்போ அந்த ஒரு டுவெண்ட்டி டூ அல்லது நம்ம எவ்வளோ செட் பண்ணுமோ அது தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இதுதான் கம்ப்ரஸருடைய வேலை. ஸோ இது என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம கூட ஒரு எக்ஸாம்பிள் உதாரணமாக ஒரு சாப்பிட்றோம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சாப்பிடணும். நீங்கள் மாதிரி நம்ம மான் கடைக்குன்னு சாப்பிட்டா என்ன ஆகும், தலை சுற்றுவோம், வாந்தி வரும், அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ஆகும். அதே மாதிரி தான் கம்ப்ரஸர். நீங்கள் அது மாட்டுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆஃப் கட் ஆஃப் ஆகாமல் ஓடும்போது என்ன ஆகும் கேட்டால் ஹீட் ஆகும். ஹீட் ஆக ஹீட் ஆக என்ன பண்ணால் பக்கத்தில் கேபிள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா அந்த காப்பர் டியூப்லாம் இருக்கு பாருங்களா, காப்பர் டியூப் வந்து ஹீட் பண்ணி தான் அதை வந்து சால்டிங் பண்ணுவோம் நம்ம ஆக்சுவலாக வெல்டிங் டைப்பில். ஸோ இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இது சில பேர் வீட்டில் வந்து டேமேஜாகவே இருக்கும். எப்படின்னு கேட்டால் கொஞ்சம் வளைஞ்சி நெளிஞ்சிலாம் அது மாதிரி இருக்கும். அப்போ இது ஹீட் ஆகும்போது டப்புன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக கேஸ் லீக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ கேஸ் லீக் ஆகும்போது ஆல்ரெடி ஹீட்டாக இருக்கும்போது அந்த மாதிரி அந்த டைமில் ஃபயர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. அது மாதிரி ட்ரைனேஜ் இருக்கும். அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் வந்து இது டப்பா மாதிரி அட்வான்ஸ் மாடலாம் இருக்குது. இப்போ இதனால இதை எடுத்து நம்ம எடுத்து ஊற்றணும், இல்லை ஜஸ்ட் இது ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நாள் நம்மள பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ட்ரைனேஜ் ஆயிருக்கும். ஸோ அதனால் அந்த கேபிள் இது மாதிரிலாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்கள் ஜஸ்ட் நீங்களே கூட பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்ற மாதிரி. அதே மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து நம்ம அழகு சாதனமாக பார்க்கக்கூடாது, சேஃப்டியாக வைக்கணும். இதனால் என்னன்னா வாலோட என்ன பண்ண செவுத்தோட ஒட்டி வைக்கிறது, அதுவும் கூட வந்து பக்கத்தில் ஏதாவது அது இதுன்னு வைக்கிறது. ஸோ இது மாதிரிலாம் வைக்கும்போது என்ன கேட்டால் அந்த ஹீட் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்னா ஹீட் தான் இதில், ஓகேங்களா? அந்த ஹீட் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் உள்ள பொருளுமே வந்து உங்களுக்கு பண்ணணும். ஸோ அதே மாதிரி நமக்கு என்ன ஃப்ரிட்ஜு தேவையோ அந்த மாதிரி வாஷ் பண்ணணும். நம்ம இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கிதுன்னு சொல்லிட்டு நம்ம இருக்க சின்ன ஃபேமிலிக்கு பெருசாக வாங்கிட்டு டபுள் டோர் வாங்கிட்டு அதில் போட்டு சாமான அதை வைக்காமல் அந்த மாதிரிலாம் வேஸ்ட் பண்ணிக்கலாமா? அந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து நீங்கள் லோடு அது கொடுத்துட்டு இருந்தனால அந்த மாதிரி ஆகும். ஸோ அதனால் அந்த ஃப்ரிட்ஜ் வைக்கிற இடங்களை வந்து கரெக்டாக வைங்க.
ஃப்ரிட்ஜை வாரத்துக்கு ஒன் ஹவர் ஆஃப் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை. ஒன் ஹவர் டூ ஹவர் நீங்கள் ஆஃப் பண்ணி வைக்கலாம், அதனால் எந்த ஒரு இஷ்யூமே வராது. ஓகேங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு விட்டுட்டு திருப்பி அடுத்து ஆன் பண்ணி இது பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரி சில ஸ்மெல் வருதுங்க அப்படி இப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. டூ ஹவர்ஸ் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்கும், அது உள்ளே ஃபுல்லாகவே ரோல் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் அதை வந்துட்டு திருப்பி நம்ம வந்து ஆன் பண்ணி விட்டீங்கன்னா சரியாகும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வர்றதை அவாய்ட் பண்ணிங்க. இந்த ஹீட்ரு, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இந்த மாதிரி ஹோம் அப்ளைன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியலுக்குலாம் மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மெயின்டெனன்ஸ் முடிஞ்சால் உங்களால் பாருங்கள். இல்லை மெயின்டெனன்ஸ் கொடுத்தீங்கன்னா உள்ள இப்போ லோக்கலில் இருக்க டெக்னீஷியன் வந்து செக் பண்ணாங்கன்னா அவங்க எல்லாம் ஒரு பார்த்துட்டு ஓகே இது இல்லை. நம்ம என்னன்னா அதில் இன்னும் ஆகாது. சப்போஸ் இந்த டேமேஜஸ் அதிக ஹீட் ஆனால் கேபிளே சில இடங்களில் மெல்ட் ஆகும், அது வந்து இன்னொன்று டச் ஆகும், ஃபயர் வரலாம், ஷாக் வரலாம். இது மாதிரி அவாய்ட் பண்ணுறது தான் அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து மேக்ஸிமம் பண்ண முடியும். நிறைய இடங்களில் டைம் இல்லை, அதை பார்க்கல, இதை பார்க்கல, அப்படி இருக்குது. மெயின் ஃப்ரிட்ஜில் உள்ள அதை ஊற்றிட்டு இது ஊற்றிட்டு இருக்குது. இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், சேஃபாக இருங்க. பணம் போனால் சம்பாரிச்சிக்கலாம், உயிர் போனால் எதுவும் பண்ண முடியாது. ஒரு உயிர் போச்சுன்னா அந்த ஒரு குடும்பமே வந்து பெரிய லாக் ஆகும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.